ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு pongal vlog பார்க்கலாம். Welcome back to my channel. இது ஒரு pongal vlog அப்படின்னு சொல்லலாம். pongal ஹாலிடேஸோட நாங்கள் எல்லாருமா சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டோம். அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. நிறைய பேர் இருந்தனால வெளியில் அடுப்பு போட்டு அதுக்கப்புறம் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். செங்கல் வச்சு தான் அடுப்பு ரெடி பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி pongal ஹாலிடேஸ் இதெல்லாம் ஸ்பெஷலாக ஏதாவது ஹாலிடேஸ் வந்தால் தான் எல்லோரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிட்ற மாதிரி எல்லாருக்கும் ஃப்ரீ டைம் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஃபேமிலியாக சேர்ந்து சமைச்சு சாப்பிடுங்க. அடுப்பு ரெடி பண்ணுறதுக்கு அப்புறமா பாத்திரமும் ரெடி பண்ணணும். ஏன்னா நம்ம இந்த விறகு அடுப்பில் சமைக்கிறனால பாத்திரம் எல்லாமே கறியாயிரும். அதுக்கப்புறம் நம்ம பாத்திரத்தை கழுவுறதுக்கும் கஷ்டமாக இருக்கிறோம். அப்புறம் நம்ம கழுவி வீட்டுக்குள்ளே வைக்கும்போது பார்க்குறதுக்கு நமக்கு கறியாக இருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து பாத்திரத்தை சுற்றி வந்து தொளியை நல்லா ராவி வச்சிட்டோம். அப்போ கறி அவ்வளவோ பாத்திரத்தில் படாது, அதுக்காக தான்.
ஆ ஓகே ஓகே. ஆ இது ஃப்ரைக்கு தானே?
அப்புறம் சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்காக சிக்கன் வந்து கழுவிட்டுருக்கோம். அப்புறம் வந்து நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு இதை பார்த்து யாராவது கெஸ் பண்ணீங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நாங்கள் உழுந்தன் soru தான் செய்ய போகிறோம்.
ஆமா, பொங்கும்போது பொங்கலோ pongal.
ஆ
சரியா?
சுக்கும் தேங்காய் தானே?
ஆ ஆ சோறு முக்கியம்.
இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னொரு vlogல சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.
இங்க இங்க
யாருக்கு?
அப்பா நீ இங்கே.
பொங்கலும் வடையும் கொண்டு வச்சிருக்காங்க சார்.
pongal சொல்லு.
Pongal pongal.
Happy pongal.
Happy pongal.
ம்.